ட்ரே
அடே
என்ன பண்ணுற?
தம்மி
முருகா மாடி எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நேற்று நைட்டு லேட்டாக படுத்தேன். அம்மாடி முருகா. இப்போ ரெண்டு பேர் மேலே இருக்காங்க ஃபோட்டோவில். கீழே பாருங்க. என்னென்ன சாப்பிட்ற சூரி? காலி ஆயிடுச்சா? வேர்க்கல என்ன என்ன காலி ஆயிடுச்சு?
பொந்தி
பூந்தியா?
பொன்றையண்டி பொன்றையினை
ஆ முந்திரி. என்னது?
பொன்றையண்டி
பூந்திரி இண்டி இல்லை, முந்திரி. முந்திரி காலி ஆயிடுச்சா? ரைட், ஓகே.
காலி
இது இது திராட்சை இருக்கா பாரு.
இக்கி
எத்தனை சாப்பிடுவ முந்திரி?
நாலு
திராட்சை
நாலு
வேற என்ன இருக்கு? அது என்னது?
பந்த படப்பு பந்த படப்பு
ஆ பாதாம் பருப்பு. அது எத்தனை சாப்பிடுவேன்?
நாலு
ம் அது என்னது? அது என்னது?
கல்லை
என்ன கடலை? வேர் கடலை.
வே கல்லை வே கல்லை வே அல்ல கல்லை
ம் ஆ இது வேர் கடலை எல்லாமே இருக்கா? எது இல்லை? எது இல்லை?
பொந்தி போன்றவேண்டி
கரெக்டாக சொல்லு. முந்திரி. முந்திரி இல்லை. சரி, ஓகே ஓகே, இரு வாங்கிட்டு வரேன்.
ம்
அவங்க வேணும்னு கேட்டியா முந்திரி?
வெண்ணம் வெண்ணம்க்கு
திராட்சை கொடு, திராட்சை கொடு.
இந்தாக்க
வீட்டுக்கு வர சொல்லு.
வாக்க வீடு இந்தாக்க
ம் ரைட், வாங்க. இது பேர் என்னது?
சேட்ரத்தை
ம் சாப்பிடு சார். சாப்பிட்டியா? சரி வா சாப்பிடு. காலை எந்திரிச்சிருவான், பல் விளக்கிடுவான். அதை நான் எந்திரிச்சு லேட். நான் இது வந்தப்போ தான் பல் விளக்குவான். இப்போ சீக்கிரம் பல் விளக்கிட்டு இருக்கான். நான் தான் சோம்பேறி ஆகிட்டேன். இந்த வாக்கிங் கூட போக முடியல, தொண்டை வலி. ஆசைப்பட்டு நானும் மருமகனுக்கு வெளியே போயிட்டு வந்தோம். வரப்போ சோடா வாங்கிட்டு வந்தேன். என்னம்மா லெமன் சாப்பிட்டு சா சாப்பிடலாம்பா. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அவ்வளோ, எனக்கு தொண்டை கட்டிடுச்சு. டயர்டாக இருக்குது, ஃபீவர் வர மாதிரி இருக்குது, எந்திரிக்க முடியல. வெயில் காலத்தில் சில்லுன்னு குடிச்சிடுறோம், அது ரொம்ப டயர்ட் ஆகிடுது.
கால் மேடம்
மறந்துட்டேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே.
ம்
ரொம்ப லேட் ஆகிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு வாக்கிங் போகல. எப்போ ஒரு இருபது ரவுண்டு போவேன், இன்றைக்கி போக முடியல. ஏன்னா போயிட்டு வந்தால் இவனை குளிப்பாது ரெடி ஆகிடும். சரி, ஓகே, நான் அப்புறம் எடுத்து வைக்கிறேன் ஒருத்தர். அப்புறம் இப்போ கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது வெளியே. பாரிஸ் எல்லாம் போயிட்டு ஸ்டிக்கர்லாம் பிரிண்ட் பண்ணோம், அதுதான் போகிறேன். இப்போது அடிக்கிற வெயிலில் அப்பா கொளுத்து வெயிலில் இப்போல்லாம். ஏன்னா ஸ்டிக்கர் இந்த குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி எல்லாம் ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறது வந்து காலி ஆகிடுச்சு.
மேடம் டப் நடமை டபுள் டேப் கடற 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 டேப் பெங்காலி
அது ஆ ஓ அதாவது அவனுக்கு அந்த சவுண்டெல்லாம் பிடிக்கும்.
கடற கடற
கேக் வந்து மீராமா வந்து பேக் பண்ணுவாங்க. இங்கே பண்ணுறப்ப அந்த பெரிய ஸ்டிக்கர், அந்த பிஸ்கட்லாம் உடையாமல் இருக்கிறதுக்கு டைட்டாக கர் கர்ன்னு வடிப்பாங்களா, அதை சொல்கிறான்.
கடற கடற
அதெல்லாம் அவனுக்கு பெரிய விஷயம்.
டேப் பெங்காலி
டேப் காலி பாயிண்ட் வரணும் போயிட்டு. ஓகே, காலி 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 காலி.
டேப் பெங்காலி
ம் சரி, வணக்கம் சொன்னியா சாய்ராமா? முன்னாடி போறியா? ஊரும் இல்லை பேரும் இல்லை, சொல்ல யாரும் இல்லை, நீயும் இனி நானும் ஒரு ஜீவன்தானடா. சோகம் இந்த என்றும் வாழும் நீயடா. இது பேச ஓவியம், இதில் சோகம் ஆயிரம். சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ.
நாన్న காத்த காக்க நாన్న காத்த காக்க கடற கடற டேப் கடற கடற நாన్న காத்த காக்க
ஆ கர்ரு, அந்த டேப் இழுக்கிறப்ப சட்டம் கர்ரு கர்ருன்னு கேட்கதான் அதை சொல்றான் அவன்.
ம்
அவனுக்கு புரியாது கர்ரு கர்ருன்னு என்னது கர்ரு கர்ருன்னு.
டேப் டேப் ஒட்டு.
ஆ சரி, வணக்கம் சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீக்க நாளைக்கு நிக்க இட்லி காப்பி ந இட்லி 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 சாப்பாட்டு ஆச்சம் சாப்பாட்டு ஆச்சம் தக்காளி பூ தக்காளி முழுகி அவாக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி சேக்கப்பக்காய் சேக்கப்பக்காய் அவாக்காய் பின் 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 முள்ளங்கி, தக்காளி பூ, கள்ளிப்பூ, கொத்தமல்லி, அவாக்காய், அவாக்காய், சேக்கப்புக்காய், அன்னைக்கு பழம், கொய்யா பழம், தகை மாகாய். ஏய்.
இல்லை, நீட்டாக ஒன்று வெள்ள முடி இருக்கு, அதான் எடுத்தேன். காதில் வெள்ள முடி இருக்கு உனக்கு. இல்லை, வயசாகுதுல்ல,
ஒட்டு ஒற்று
வயசானா என்னங்க ஆகும்?
நான் நீக்கு ஒற்று
வயசானா என்ன ஆகும்?
நீக்கு ஒற்று.
அவங்க இருக்காங்களா? அதனால கவலை இல்லையே.
ஆ
நீங்கள் இருக்கீங்களா? அந்த கவலை இல்லையே. அப்படியே சரி, ஓகே. ஒரு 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 எக்ஸ்பிளனேஷன்.
ஒட்டு நீக்கு.
இந்த ஒரு பிரதர் காலைல ஃபோன் பண்ணியிருந்தார், கனடாலேருந்து. சூரிய ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தார். அவங்க பசங்களுக்கு வந்து சூரிய ரொம்ப பிடிக்குமா, டேப்ல வந்து சூரிய வீடியோலாம் பார்ப்பாங்களாம். அந்த பிரதர் ஒரு ஐடியா சொன்னார், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது ஓகேவா இல்லையா சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த குழம்புத்தூள், இந்த ரசத்தூள், இந்த மசாலா ஐட்டம்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதை அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அனுப்புங்க, ஒரு ஐம்பது பாக்கெட் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அதை நான் வந்து யூஎஸ்ஏ, கனடா, மலேசியா, சிங்கப்பூருக்கு நான் என்னால் சேல்ஸ் பண்ண முடியும், நான் சேல்ஸ் பண்ணி தரேன் உங்களுக்கு சொல்கிறாரு. கொரியர் சார்ஜஸ்லாம் ஜாஸ்தி ஆகும்னு சொன்னேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் சொல்கிற எடுத்து அந்த ஃபெடெக்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே எடுத்துன்னு போய் கொடுத்துருங்க, எனக்கு வந்துடும். அதை வந்து நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன். நீங்கள் யூடியூப்பில் என்ன சொன்னோன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுறவங்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கன்னா அவர் எடுத்துன்னு டெலிவரி கொடுத்துருவார். இந்த ஐடியா சொன்னார் எனக்கு.
ஆ அதான் அதான்
இதை பற்றி எனக்கு நம்ம ஃபாரின் பற்றி நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது.
அதான் நான் சொல்லு, அதான் நான் சொல்லு, அதான் நான் சொல்லு.
ஆ ஆ கரெக்ட், அதான் சூரி சொல்கிறாங்க. ஏ ஆ அந்த கர்ற கர்றன்னு கொரியர் டேப் போட்டுறது கொரியரா?
கடுற கடுற கேம். ஆ
சரி, இது என்னங்க, நம்ம பிரதர் நல்லா பேசினார். காலைல அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பது ரூபா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மிளகாத்தூள் அவர் வந்து எழுபது ரூபா எண்பது ரூபா விற்பேன். ஏன்னா அவர் கஸ்டம் சார்ஜஸ், கொரியர் சார்ஜஸ் அவர் எடுத்துக்கிறதால நான் சேல்ஸ் பண்ணி தரேன் சொல்கிறாரு. அவர் சொல்கிறது நல்லது தான். பட் இப்போ யூஎஸ்ஏல இருக்கிறவங்களும் சரி, கனடாவில் இருக்கிறவங்களும் சரி, அங்கே நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்களாம். இப்போ அவங்களுக்கும் குழம்புத்தூள் மிளகாய் தேவைப்பட்டால் அங்கேருந்து ஈஸியாக வாங்கிடுவாங்க இல்லையா அவங்க, நம்ம இங்கேருந்து கொரியர் அனுப்புறதோட அந்த ஐடியா சொன்னார். இது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது அனுப்புங்க, இருபத்தஞ்சி ஐம்பது அனுப்புங்க.
ஆ
நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா நூறு இரநூறு நீங்கள் பண்ணலான்னாங்க. அவர் சொன்ன ஐடியா இது பண்ணலாமா வேணாமா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுக்கு இந்த நாலேஜ் அவ்வளோ கிடையாது. அந்த பிரதர் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு.
ஆ
Thank you Suri. அவங்க பையன் உன் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாராம்.
வணக்கம். ம்
டேப்ல வச்சு கொடுத்துருவாங்களாம். ஃப்ளைட்டில் போகிறப்போ சரி, வீட்டில் இருக்கும்போது சரி, உன் வீடியோ வணக்கம் வணக்கம்னு சொல்கிறேன்ல.
ம் பாபா ஆ மல்லுகள் மீ பாக்க பழக்க மல்லுகள் பாக்க
ம் மலர்கள் மலர்கள் அது வந்துச்சா இந்த சிக்கு
கடை தீதி
ஆ
கொடு கடை தீதி கொடு.
ஓ சரி சரி.
மல்லகள் ஆட்ட
ம் சரி ஓகே. ஆட்டோவில் எடுத்துன்னு கொடுத்தாங்களா? மலர்களில் என்ன கொடுத்தாங்க?
மட்ட மட்ட பிக்கி
மலர்களில் பெரிய பெரிய பெட்டி வச்சு ஆட்டோவில் கொடுத்தாங்களா? நான் சீரியலில் பார்த்தேன்.
இல்ல பல்லக்கவா இல்ல.
ஓ, பால்கா வச்சு தராங்க மலர்களில். எங்க மலர்கள் யார் யார் பார்க்குறீங்க? அதில் வந்து ஆட்டோவில் வந்து பால்கா வச்சு பெட்டி பெட்டியாக தராங்களாம். நான் சத்தியமாக அந்த சீரியல் எதுவும் நான் பார்க்கறதுல பா பார்த்ததும் கிடையாது. சூரி சொல்கிறான் மலர்கள். ஆ எத்தனை மணிக்கு வரும்?
ம் பார்த்தோன்னு மண்ணி
பதினோரு மணிக்கா? சரி, ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த இந்த ஐடியா சொன்னார் அவர். நிறைய பேர் உங்ககிட்ட வாங்கின பாசிட்டிவ் கமெண்ட் தான் வருது.
கடை தீதி எல்லாரும் உப்பா.
ஓ சரி சரி ஓகே.
மல்லக்கு மல்லகல் அர்ஜுன்
டேட் நான் இன்னைக்கு
மல்லகல் அர்ஜுன்
மலர்கள் அர்ஜுனா? சரி, டேட் நான் சொல்லு கொஞ்சம். டேட் நான் இன்னைக்கு இரு, பார்த்துட்டியா? டேட்டை வந்து நான் மூக்க பிடிச்சி இரு, நான் இரு சொல்லாத சொல்லாத, மூக்க பிடிச்சி சொல்லு சொல்லு.
எடப்பத்த ஆடுற
நான் மூக்க வாயில் பேசுறது தான் என்ன பார்க்குறேன் இரு.
எட்ற
ம் இங்கே பாரு. சரி, டேட் சொல்லு. டேட்டை சொல்கிறேன்னா ட்ரெயினை விட்றேன். டேட் நான் சொல்லு.
ட்ரை
சரி, டேட் நான் சொல்லு டேட்டு.
எட்டப்பத்து ஆடுற மூணு உண்டாயிடுற எட்டப்பத்தஞ்சு
ம் ம்
புதன்
ஆ இதே நீ மறுபடியும் சொல்லு, நான் பிடிச்சிக்கிறேன் சொல்லு. ஏன்னா நீ சொல்ல வருதான்னு பார்க்கலாம். இருபத்தி
எட்டப்பத்தா எட்டப்பத்து ஆடுற மூணு
ம் மூணா என்ன பேருன்ற? ஆ சொல்லு.
போட்டு
நான் கிடையாது. சரி, இப்போ இது பாரு, நாக்க நீட்டு, நாக்க நீட்டு. நான் நாக்கு பிடிச்சிக்கிறேன். இப்போ சொல்லு இருபத்தி ஆறுன்ட்டு சொல்லு. இருபத்தி இருபத்தாறு சொல்லு. வருதான்னு பார்க்கலாம். நான் சொல்கிறேன் இவன் ஏட்டு ஆறு நீ சொல்லு, நீ சொல்ல அவங்க புரியுதான்னு பார்க்கலாம். சரி,
அப்பால கடை
ஓ தேய்ச்சி விடணுமா அப்புறம்?
அப்ப கை காட்டு பாத்தம் முக்குள்ளி
ஆ சரி ஓகே.
நான் பாத்தம் முக்குள்ளி நான் சொல்ல
ம் பாத்ரூம்குள்ளே நான் சொல்லுங்கள். பாத்ரூம்குள்ளே தேய்க்கணும்.
கை காட்டு
ம் தேய்க்கணும், தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கணும்.
நெஞ்சு நேற்று பாத்தம்
ஆ டூ பாத்ரூம் போனால் அதை சொல்கிறான் அவன். அதெல்லாம் பெரிய விஷயங்க அவனுக்கு. ஒரு வாட்டி பாத்ரூம் போனால் தான் பிரசவ வலி தான் அவனுக்கு. என்ன பண்ணுறது? சில சமயம் கஷ்டப்படுவான், சில சமயம் லூஸ் மோஷன் ஆகும்.
மேடம் மைத்தடாது கை காட்டு கை தடாது கை காட்டு தடாது.
சரி, okay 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 okay.
சரி டைம் ஆச்சு. இங்கே குழி அங்கே பாத்ரூம் சொல்லு.
எந்த கொள்ளு எந்த எட்டி
ஆ கரெக்டாக நான் சொன்னேன். அங்கே சொல்லு சொல்லு. இட்லி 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 நான் சொல்லிட்டேன்.
எந்த எந்த கொள்ளு
ஆ ஓகே இட்லின்ட்டாங்க.
எந்த கொள்ளு எந்த எட்டி.
ஆ ரைட் ஓகே. இங்கே குழி அங்கே இட்லி. அம்மா அம்மா முருகா முருகா முருகா. ஓகே பாய் சொல்லு.
அயல்டோட்டு வாகவீடு
எப்போ
ஜூலை முப்பத்தொன்னு
என்ன விசேஷம்? ஜூன் முப்பத்தொன்று என்னது?
ஆப்பிள் டே எனக்கு
எனக்கு
எனக்கு ஆப்பிள் டே.
கேக் கட் பண்ணலாமா? இன்னைக்கு கேக் கட் பண்ணலாமா? Okay bye.
ம் பாப்பா பத்துண்டு.
ம் நான் பன்னெண்டாம் தேதி பிறந்தேன். பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. சூரியன் வந்து முப்பத்தொன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இல்லை ஐம்பது வயசு ஆகுது.
ம்
ஐம்பது வயசு பிறந்தாலே கொண்டாட போகிறோம். Okay bye.
Okay bye.
Press பண்ணு.